உள்ள கேள்வியை பார்ப்போம். ருக்னுல் யமானியை சிலர்கள் முத்தமிடுகின்றார்களே, இது நபி வழியா என்பது கேள்வி. என் அருமை சகோதரர்களே, அந்த காபா என்ற புனித ஆலயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை முத்தமிட்டார்களோ அதை நாம் முத்தமிட வேண்டும். எதை அவர்கள் தொட்டார்களோ அதை நாம் தொட வேண்டும். இதுதான் நாம் அல்லாஹ்வின் தூதருடைய அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுகின்ற முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார்கள். எனவே அதை நாம் முத்தமிடுவது சுன்னாவாக இருக்கிறது. ருக்னுல் யமானியை நபி அவர்கள் தனது கையால் தொட்டார்கள். அதை தொடுவதுதான் சுன்னாவாக இருக்கின்றது. நபி அவர்கள் அதை முத்தமிடவில்லை. எனவே அல்லாஹ்வின் தூதர் எதை நமக்கு செய்து காட்டினார்களோ அதைத்தான் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவுடைய அனைத்து இடங்களையும் பிடித்துக் கொண்டு தொட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்கள் கேட்கிறார்கள் முஆவியாவிடம், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நபி அவர்கள் இரண்டு இடங்களை மாத்திரம் தானே தொட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? இந்த ஆலயத்தில் வெறுக்கப்படக்கூடிய எந்த ஒரு இடமும் இல்லையே, அனைத்தும் விரும்பத்தக்க இடங்கள் தானே. அப்பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஓதி காட்டுகிறார்கள், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வின் தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறதே என்று ஓதி காட்டுகிறார்கள். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், சதக்த, நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த செய்தி அகமதிலே பதிவாக இருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, நபியுடைய வழிமுறை எதுவோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நபி அவர்கள் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார்கள், அல்லது தங்களுடைய கையால் தொட்டு அதை கையை முத்தமிட்டார்கள், அல்லது அதன் பால் சைகை செய்தார்கள். இப்படி செய்யலாம். ருக்னுல் யமானி ஒருவர் முத்தமிடுவதல்ல, கையால் தொடுவது, கையால் தொட முடியா முடியாவிட்டால் அதன் பால் சைகை செய்வதென்பதும் கிடையாது என்பதை நாம் இங்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக